கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் moondram ulaga por பகுதி இருபத்து மூன்று. இரவு இனியது, உயிர்களின் தொட்டிலது, உறக்கத்தின் தாய் வீடு. பகல் என்பது யுத்தம், இரவு சமாதானம். வருஷத்தில் பாதி மட்டுமல்ல இரவு, வாழ்வின் பாதி. இரவை நேசிக்கின்றவன் கவிஞனாகிறான், உணர்கின்றவன் ஞானியாகிறான். ஆனால் என்ன ஒரு சாபக்கேடு தெரியுமா? உலகில் உள்ள பல்லுயிர்களுக்கும் இறந்து போன இரவுகளே சொந்தம். உயிருள்ள இரவென்பது ஒன்றோ இரண்டோ மூன்றோ. இஷிக்கும் எமிலிக்கும் அது உயிர்ப்புள்ள இரவு, அந்த நாள் வரை அறியாத இரவு. நட்சத்திரங்களிடமிருந்து பூமிக்கு வரும் நற்செய்தியை உள்வாங்கிக் கொள்ள புலன்கள் ஐந்தையும் விழிக்க வைத்திருந்த வெள்ளை இரவு. இங்கேதான் இரவு தங்கப் போகிறோம் என்று எமிலியும் இஷ்முராவும் சொன்னதும் துணுக்குற்றார் கருத்தமாயி. படபடத்தாள் சிட்டம்மா. எலி வலைக்குள்ள கிளி வந்து தங்குற கேலி குத்தாவில் இருக்கு, பெருமையாத்தான் இருக்கு இல்லைங்கள. ஆனா இத்த பாயும் தொத்த தலகாணியும் பீத்த போர்வையும் ஆளுக்கு ஒன்று இருக்கிற வீட்டில் இந்த தங்க கொழுந்துகளை தங்க வைக்கிற பருவத்திலையா நாங்கள் இருக்கோம்? விருந்து போட்டு வெத்தலை கொடுக்க வேண்டிய ராசா வீட்டு கண்ணுக்குட்டிகளுக்கு வெத்தலை மேலே விருந்து வைக்கிற கதையாவில் போச்சு. சரி, ஆனது ஆகட்டும் பார்ப்போம். வீட்டுக்குள் கிடக்கும் கட்டில் ஒரு விருந்தினர் படுக்கும் தரத்தில் இல்லை. கயிறுகள் சரிந்து சரிந்து நான்கு சட்டங்களிலும் கட்டப்பட்ட தொட்டில் மாதிரி தொங்கி கிடந்தது அது. மாடு கட்டும் கொட்டத்துக்கு இடம் மாற்றப்பட்டது கட்டில். பசுமாட்டுக்கு பக்கத்தில் கட்டில் போட்டு படுத்து கொண்டார் கருத்தமாயி. எமிலியும் சிட்டம்மாவும் உள்வீட்டில் தரையில் விரித்த பாயில் துண்டு சுற்றிய தலையணையில் சலவைக்கு போய் வந்த சிட்டம்மாவின் பழஞ்சேலை ஒன்றை போர்வையாய் எமிலி. அவள் பக்கத்தில் குடும்பத்திற்கான பூர்வீக போர்வை போர்த்தி சிட்டம்மா. நாசி நரம்புகள் அதுவரை அறியாத ஒரு வாசனையும் உடம்பும் மனதும் அதுவரை அறியாத ஒரு அந்நியமும் தூக்கம் துண்டித்தன எமிலிக்கு. எந்த காட்டு சிரிக்கியோ ஏன் சேலையை அழுக்காக்க வந்திருக்காளே, நல்லவதான் பாவம். ஆனால் அவ பரட்டை தலையில் வெளிநாட்டு ஈரும் பேணும் இருந்தாலும் இருக்கும். எதுக்கும் கொஞ்சம் எட்டியே படுத்துக்கிடுவோம். சற்று தள்ளியே படுத்து கொண்டாள் சிட்டம்மா. அவள் தூக்கத்தை வாய் நிறைய வரவேற்றது கொட்டாவி. சட்டென்று அருந்தது மின்சாரம். காத்திருந்த இருள் கட்டி கொண்டது பூமியை. இனி எப்போது வரும் மின்சாரம் என்றான் இஷி. ஜனனம் மரணம் மாதிரிதான் எங்களூர் மின்சாரமும். எங்கள் கையில் ஏதுமில்லை, வரும் வருந்தாதே. வருத்தமா? ஆனந்தம். அதோ பார், பூமி இருண்டதில் வானம் பிரகாசமாகிவிட்டது. இப்போது புரிகிறது, இரவின் சௌந்தரியம் வெளிச்சத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது. வானம் என் படுக்கைக்கு பக்கத்தில் வந்துவிட்டது. ரசிக்கிறேன். உங்கள் நாட்டில் இப்படி ஒரு இரவை நீங்கள் கடந்ததில்லையா?
இல்லை, உலகம் அடைக்கப்பட்ட ராத்திரியில் வாழப் பழகிவிட்டது. இரவு பேசுமிடத்தில் மனிதர்களின் காதுகள் இல்லை. பொம்மையின் மீது கொண்ட கவர்ச்சியில் பாதுகாப்பான தாய்மடி விட்டு தாவிவிடும் குழந்தையைப் போல இயற்கையின் இடுப்பை விட்டு எப்போதோ இறங்கிவிட்டது மனிதகுலம். தாயின் இடுப்பை விட்டு குழந்தை என்றாவது ஒரு நாள் இறங்கித்தானே ஆக வேண்டும். இடம் மாறுவது தப்பில்லை, இதயம் மாறுவது தப்பு. பொருள் வயப்பட்ட மனிதன் தன் குழந்தை மனதை கொன்றுவிட்டுத்தான் பெரியவனாகிறான். ஒவ்வொரு மனிதனும் ஒரு குழந்தையின் சமாதி. நீங்களுமா? இல்லை, எனக்குள் ஒரு குழந்தை கொல்லப்பட்டிருந்தால் நான் இந்த ராத்திரியை ரசித்திருக்க மாட்டேன். நட்சத்திரங்களோடு உரையாடலும் மேகங்களின் உருவம் பார்த்தலும் நிலாவின் கதையாடலும் என்று நின்று போகிறதோ அன்றுதான் வாழ்க்கை கெட்டிப்பட்டு போகிறது. இந்த இரவில்தான் என் வாழ்வின் சுவர் உடைகிறது. நல்வாய்ப்பு தந்தாய் நண்பா, நன்றி. மனுஷன் படுப்பானா மாட்டு கொட்டத்தில் கொசுக்கடி தாங்கலை, புரண்டு புரண்டு படுக்கிறாரு கருத்தமாயி. சொரிஞ்சுக்கிட்டே இருக்கையில் சொரிய முடியாத இடத்தையும் கண்டுபிடிச்சி கடிக்குது கொசு. கருவாட்டிலேயே ரத்தம் குடிக்கிற கொசு என்னைய மட்டும் விட்டுருமா? ரெண்டு கையையும் விரிச்சு வச்சு நடுவில் கொசு ஊடாடுற போது டப்புன்னு அடிச்சாரு ஒரு அடி. அது விரல் சந்து வழி வெளியேறிடுச்சு வினயமா. கொசுவும் கடனும் என் பொழப்புல ஒழியாது போல இருக்கே. சிரமத்திலையும் சிரிச்சுக்கிட்டாரு. இந்த கொசு கடிக்கையிலையும் மாடு மட்டும் எப்படி அசை போட்டுக்கிட்டே அது பாட்டுக்கு தூங்குது. கண்டுபிடிச்சிட்டாரு. விடிய விடிய வாள் செய்யுதப்பா கொசு விரட்டுற வேலைய. மனுஷனுக்கு வாள் இல்லையேன்னு முத முதலா பெருங்கவலைப்பட்டாரு. இந்த கொசுவையெல்லாம் தூங்க விட்டுட்டு கடைசியாத்தான் வரும்போல இருக்கு என் கண்ணுக்கு என் உறக்கம். ஏதோ ஒரு வாசனை எமிலியின் நாசிக்குள் இறங்கி நுரையீரலில் கசந்தது. இதமான வாசனை இல்லை, ஆனால் இனம் தெரியவில்லை. தலையணைக்குள்ளிருந்து வந்தது அந்த வாசனை. பொடுகுக்கு எதிராக சிட்டம்மா தேய்த்து படுக்கும் வேப்பெண்ணையின் மணம் என்று தெரிந்து கொள்ளாத அறியாமையால் அவள் நிம்மதி கெடாமல் இருந்தது. வாழ்வின் பல தருணங்களில் அறியாமைதான் சந்தோஷம், அறிவு நிம்மதிக்கு சத்ரு. தலையணை வாசத்தோடு கொசுவுக்கு பயந்து சிட்டம்மா தன் கை கால்களெல்லாம் தேய்த்து படுத்திருந்த புதிய வேப்பெண்ணையின் நறுமணம் வேறு நாறியது. அந்த வேப்பெண்ணெய் வாசனையை எதிர்த்து போராடி தோற்றுக்கொண்டே இருந்தது சட்டி பானைகளுக்கிடையே வைத்திருந்த பலாப்பழம் ஒன்றின் பழுக்கும் மணம். அறையில் நிலவிய நிசப்தத்தை கொத்திக்கொண்டே இருந்தது முட்டையிட்டு பரணில் அடைவோட்டில் படுத்திருந்த அடைக்கோழி. ஐந்து நிமிடத்துக்கு ஒரு முறை அது தன் அலகால் முட்டையின் ஓடு உரசும் ஒலியும் தன் கால்களால் முட்டையை உருட்டி உருட்டி புரட்டி கொள்ளும் ஓசையும், அரை மணிக்கு ஒரு முறை அது தன் சிறகு சிலிர்த்து இடம் மாறி படுக்கும் சலசலப்பும், பாம்பு பட்டைகளே வந்துடாதீங்க, முழிச்சுத்தான் கிடைக்கேன் என்று விஷப்பூச்சிகளுக்கு எச்சரிக்கை செய்யும் கொக்கொக்கோ கொக்கரிப்பும் கோழியைப் போலவே எமிலியையும் விழித்திருக்கவே வைத்தன.
வளர்ப்பு கோழிக்குள்ள வசதி கூட வளர்ப்பவளுக்கில்லையே. சொந்த சூழலே இடிபாட்டுக்குள் சிக்கியிருக்கும் ஒரு சமூகத்தில் நான் சுற்றுச்சூழல் குறித்து கருத்துரைப்பது எடுபடுமா? வறுமைச் சூழலில் சுற்றுச்சூழல் சற்றே சிரமமானது. துணியே இல்லாத சமூகம் எப்படி துவைத்து கட்டுவது? சின்னப்பாண்டி, உலகின் நீளமான ராத்திரி எது தெரியுமா? மேகங்களில் மேய்ந்து கொண்டிருந்த இஷி பக்கவாட்டில் தலை திருப்பி கேட்டான். கண்மூடி நெற்றி சுருக்கி யோசித்து டிசம்பரில் ஏதோ ஒரு நாள் என்றான் சின்னப்பாண்டி. வடதுருவத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்று, தென் துருவத்தில் ஜூன் இருபத்தி ஒன்று என்று வானியல் அறிக்கை சொல்கிறது. ஆனால் உண்மையாகவே நீளமான ராத்திரி எது தெரியுமா? எது? விழித்திருப்பவனின் விடியாத ராத்திரி. தூங்காத இரவு துன்பமில்லையா? இல்லை, ரசிப்பவனுக்கு துன்பமில்லை. இரவோடு நான் பேசுகிறேன், என்னோடு இரவு பேசுகிறது. நிசப்தம் கூட ஏதோ ஒன்றை முணுமுணுத்து விட்டு போகிறது. நிசப்தம் பேசுமா? இருள் என்பது குறைந்த வெளிச்சம், நிசப்தம் என்பது குறைந்த ஒளி. காதுள்ளவன் கேட்கிறான். ஆரம்பிச்சிருச்சு ராத்திரி தங்கச்சேரிய. பத்து பத்தரை இருக்கும். புளிய மரத்து சிட்டுக்குருவிங்க சலம்பல் பண்ணுதுக. பொட்டக்குருவியை ஆண்குருவி கொத்துதா, ஆண்குருவியை பொட்டக்குருவி கொத்துதா புடிபடலை. ஆனால் கூத்து ஆரம்பிச்சு கொஞ்சல்ல முடியுது சத்தம். போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு மரத்துக்கெல்லாம் சொல்லிட்டு சட சடன்னு தென்னை மட்டை விழுகிற சத்தம் வெளியெல்லாம் விசிறி அடிக்குது. பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும். வீட்டுக்கு வடப்பக்கமா தென்பக்கமான்னு தெரியல. அலறுது கூக ஒன்று. அது உச்சி மரத்து ஓனான கொத்தி தின்ன கொட்டாய் சத்தமா இல்லை இன்னைக்கு ஒன்றும் கிடைக்கல பட்டினி கிடக்கிறேன்னு அழுகையா கண்டுபிடிக்க முடியல. தெருவோட போகிற ஒரு குடியாரன் பேச்சு அத்துவான ராத்திரியில துண்டா கேட்குது. மதுனியை வச்சிருக்கிறவனெல்லாம் பஞ்சாயத்தில் நியாயம் பேசுகிறான், கெட்டு போச்சுரா அட்டனம்பட்டி. குடியாரன் பேச்சுக்கு அர்த்தம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான் இஷி. ஒன்றுக்கும் ஒன்னேகாலுக்கு மத்தியில் கூவுச்சு தலைக்கோழி. இருமுறதும் செருமுறதும் தும்புறதும் துப்புறதும் விடிய விடிய முழிச்சே கிடக்குதுக. அங்கங்கே அஞ்சாறு கிழடு கட்டைய. காச நோயில் கண் முழிச்சு கிடக்கிற உசுறுக தான் காவை காக்குதுக ஊரை. மூணு மூணரை இருக்கும். தனக்கு தெரிஞ்ச ஒரே பாட்டை தெரு தெருவாக பாடி முடிச்சு மூணாவது ரவுண்டு வரான் ஒரு பைத்தியக்கார பைய. ஏ கஞ்சா போத கண்ணுக்குள்ள, கல்லு போத காலுக்குள்ள, பொன்னாத்தா போத மட்டும் புத்திக்குள்ள, ஏன் புத்திக்குள்ள. மொத சுத்துல பாடின அதே சுதி குறையாம மூணாம் சுத்துலையும் பாடி வரான் பைய. பாட்டுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்ட இஷி சின்ன பாண்டியை திரும்பி கேட்குறான், யாரு பொன்னாத்தா? பைத்தியமாகி போன பழைய காதலி. இன்று அவள் மகள் வயதுக்கு வந்து ஆறேழு மாதமாகிவிட்டது.
நாலு மணிக்கு ஆரம்பிச்சிருச்சு காக்கா கச்சேரி. காக்கா எல்லாம் ஒன்று கூடி எழுப்பி விட்ட பிறகு நீங்கள் கத்துனாலும் நாங்கள் கூவாமல் விடிஞ்சிருமாக்கும் பொழுது அப்படின்னு கூவுது சேவல் அஞ்சாறு மணிக்கு. அப்புறம் வாச தெளிக்கிற வளவி சத்தம், தண்ணி தெளித்து உருள்ற சருவச்சட்டி சத்தம், காம்புல விட்டு இழுக்கிற கண்ணு குட்டி சத்தம், பால்காரன் சைக்கிள் மணி சத்தம், ரெண்டு அப்பு அப்பவும் வீருன்னு அழுகிற புள்ளக்குட்டிய சத்தம். இந்த சத்தங்களாலேயே நெம்பி போன ராத்திரி உடஞ்சி விடிஞ்சிருச்சு. முத்துமணியை மனசுக்குள்ள கும்பிட்டுக்கிட்டே கண்ணு முழிச்சான் சின்ன பாண்டி. அண்ணன் மட்டும் கக்குசு கட்டி வைக்கலன்னா இன்னைக்கு எங்கே போயிருப்பாங்க இவங்க? நல்ல வேளை அண்ணி தான் இருந்துச்சு, அண்ணன் ஊரில் இல்லை. எல்லாருக்கும் கடுங்காப்பி போட்டு கொடுத்தா சிட்டம்மா. வெளியே சுத்தபத்தமாக போயிட்டு வரணும்னா விடிய குளிச்சிருவாரு கருத்தமாயி. தோளில் கிடந்த துண்டை அண்ணா கயிற்றுல கோர்த்து கோவணமாக்கி திறந்த வாசல்ல குளிக்க தயாராயிட்டாரு. வெண்ணி சுட வச்ச பானையை ஆட்டு உரல் மேலே இறக்கி வச்சுட்டு போன சிட்டம்மா அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த கோழி குஞ்சியை ஒரு விரட்டு விரட்டிட்டு, வெண்ணி தண்ணி கொதிக்குது கோழி குஞ்சே, பார்த்து குளிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. அவ என்ன சொல்லிட்டு போனான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா எமிலி. வெண்ணியில தண்ணி விளாவி பதம் பார்க்க ஆரம்பிச்சாரு கருத்தமாயி. அவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியாம குளிக்கத்தான் போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சர்க்கஸ் பார்க்க போற பிள்ளைங்க மாதிரி ஆயிட்டாக எமிலியும் இஷியும். வீட்டில் கோவம் வந்தால் எல்லாரும் எடுத்து எறிவாங்களே அந்த குழி விழுந்த சொம்பு, அதில் மோந்து குதிகாலில் லேசாக விட்டு பார்த்தாரு. தாங்கும்னு தெரிஞ்சதும் பந்தியில் நெய் ஊத்துற கஞ்ச பையன் மாதிரி கொஞ்சோண்டு விட்டு பார்த்தாரு தொடையில. யாத்தே உதர்றாரு காலை. குதிகால் சூடு பொறுக்குது, தொடை பொறுக்குது இல்லை. இன்னொரு காக்கடம் தண்ணியை வெந்நீரில் விளாவி கையை விட்டு பார்த்து இதுதான் எம்பதம்னு முடிவுக்கு வந்தார். செம்புல தண்ணியை மோந்து உடம்புல ஊற்றிக்கிட்டே நாலா பக்கமும் ஓட ஆரம்பிச்சாரு. ஒரு கையில் அழுக்கு தேய்ச்சிக்கிட்டே மறு கையில் தண்ணி ஊற்றி ஓடி ஓடி குளிக்கிறாரு. எந்த பக்கம் வாசம் நனையலையோ அந்த பக்கம் இன்னொரு சொம்பை ஊற்றி ஓடுறாரு. அவர் குளிக்கும் முன்ன வாசம் நனைஞ்சு போச்சு. தான் குடிக்கலைன்னாலும் புள்ளக்குட்டியை கஞ்சி குடிச்சா போதும்னு நினைக்கிற ஆத்தாக்காரி மாதிரி தான் உடம்பு நனையலைன்னாலும் வாசம் நனைஞ்சா போதும்னு ஓடி ஓடி குளிச்சு முடிச்சாரு கருத்தமாயி. தகச்சு போய் பார்க்குறாக எமிலியும் இஷியும். தண்ணீர் விரயமாக கூடாது என்று வாசல் தெளித்து கொண்டே குளிப்பது என் தந்தையின் வழக்கம். உண்மையை சொல்லிவிட்டான் சின்னப்பாண்டி. வா, வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மை. வாய் உளந்து இங்கிலீஷில் ஆச்சரியப்பட்டாக ரெண்டு பேரும். குளிச்சு முழிச்சு அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றி பார்த்துட்டு துடைக்கிற துண்டை காணாமேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு கருத்தமாயி. எமிலி படுத்திருந்த தலாணிக்கு சுருட்டி வச்சிருந்த துண்டை கொண்டாந்து கொட்டத்தில் கிடந்த கட்டிலில் எரிஞ்சிட்டு, கறக்க போனால் சொம்போட போகணும், குளிக்க போனால் துண்டோட போகணும், சொல்லிப்புடு பசுமாடே வெடுக்குன்னு சொல்லிப்புட்டு விசுக்குன்னு உள்ளே போயிட்டா சிட்டம்மா. அவ என்ன சொல்லிட்டு போறான்னு நுணுக்கமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா எமிலி. வேட்டி சட்டை போட்டு வெள்ளையும் சொல்லையுமா ஒரு பையையும் கையில் பிடிச்சி வெளியேறிட்டாரு கருத்தம்மாயி. வத்தலை குண்டுக்கு கறி வாங்க போறாரு. திண்ணையில் ஓரமாக உட்கார்ந்திருந்த எமிலி சின்ன பாண்டிக்கிட்ட வந்து உட்கார்ந்தா. உங்களை ஒரு கேள்வி கேட்பேன், உண்மை சொல்வீர்களா? சில உண்மைகளை நான் சொல்வதில்லையே தவிர எப்போதும் பொய் சொன்னதில்லை. கேளுங்கள். உங்கள் தாய்க்கும் தந்தைக்கும் பேச்சுவார்த்தை இல்லையா? கொஞ்ச நேரம் ஒன்றும் சொல்லாமல் வெறிச்சு உட்கார்ந்திருந்த சின்ன பாண்டி திக்கி திக்கி சொன்னா, இல்லை. எவ்வளவு நாட்களாய்? முப்பத்தோரு ஆண்டுகளாய். ஓ, உண்மைதான். என் அண்ணன் ஒருவன்தான் பேச்சுவார்த்தைக்கு பிறந்தவன். நானும் என் தங்கையும் பேச்சுவார்த்தை இல்லாமலேயே பிறந்தவர்கள். ஏன் பேச்சு நின்றது? காலம் என் தந்தையை வஞ்சித்து விட்டது. அது ஒரு சோக கதை. அவன் கதை சொல்ல தயாரானான். அவள் ஆர்வமானாள். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.